இயேசுவில் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய பாடுகளின் குருத்து ஞாயிறை பக்தியோடு இதோ இந்த வேளையிலே நாம் ஆரம்பிப்போம். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
புனித வாரத்தின் தொடக்கமாகவும் நுழைவு வாயிலாகவும் குருத்து ஞாயிறு அமைகின்றது. தாவீதின் மகனுக்கு ஓசானா முழக்கங்களோடும் ஒலிவ கிளைகளை கைகளிலே ஏந்திய வண்ணமாய் எபிரேயர் எருசலேமிற்குள் வீர பயணம் மேற்கொள்கிறார்கள். இந்த பயணம்தான் இயேசு இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதாகவும் மீட்பின் முதல் படியாகவும் அமைகிறது. ஈராயிரம் ஆண்டுகளாய் விடுதலைக்காய், வாழ்வின் விடியலுக்காய் ஏழை எளிய மக்களுக்கு நம்பிக்கையும் புத்துயிரையும் கொடுப்பதாகவும் அமைகிறது. அத்தகைய நாளை நினைவு கூறும் இன்று நாமும் குருத்தோலைகளை உயர்த்தி கொண்டு பவனியில் பங்கெடுக்க இருக்கின்றோம். பட்டங்களையும் பதவிகளையும் எதிர்பார்த்து இயேசுவின் பின் சென்றால் அவரின் பயணத்தில் நிச்சயம் நமக்கு இடம் இருக்காது. இயேசுவை போல நாமும் தன்னல போர்வையை தகர்த்தும் ஆணவத்தை அழித்தும் இயேசுவின் பின் பயணிப்போம். அப்போது இப்புனித வாரம் நம்மை புனிதர்களாக நிச்சயம் மாற்றும் என்ற மனநிலையோடு இத்திருவழிபாட்டில் பங்கெடுப்போம். இத்திருப்பவனியின் வழியாக இயேசுவோடு கல்வாரிக்கு பயணமாவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறர் அன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பு அளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறைப்பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் சொல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. மன்றாடுவோமாக. எங்கள் இறைவனாகிய ஆண்டவரே, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. இயேசு தம் சீடரோடு ஒலிவ மலை அருகிலுள்ள பெத்பகு பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்து எருசலேமை நெருங்கிய பொழுது இரு சீடர்களை அனுப்பி, உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்தவுடன் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை, இதை அவர் உடனே திருப்பி இங்கு அனுப்பிவிடுவார் என சொல்லுங்கள் என்றார். அவர்கள் சென்று ஒரு வீட்டு வாயிலுக்கு வெளியே தெருவில் ஒரு கழுதை குட்டியை கட்டி வைத்திருப்பதைக் கண்டு அதை அவிழ்த்துக் கொண்டிருக்கையில் அங்கே நின்று கொண்டிருந்த சிலர் அவர்களிடம், என்ன செய்கிறீர்கள்? கழுதை குட்டியையா அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டனர். அவர்கள் இயேசு தங்களுக்கு கூறியபடியே சொல்ல அங்கு நின்றவர்களும் போகவிட்டனர். பிறகு அக்கழுதை குட்டியை இயேசுவிடம் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் மேலுடைகளை போட அவர் அதன் மீது அமர்ந்தார். பலர் தங்கள் மேலுடைகளையும் வேறு சிலர் வயல்வெளிகளில் வெட்டிய இலை தழைகளையும் வழியில் பரப்பினர். முன்னேயும் பின்னேயும் சென்றவர்கள், ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர், வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு ஆசி பெற்றதே, உன்னதத்தில் ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். இயேசு கழுதை குட்டியின் மேலே வெற்றி வீரராக வருகிறார், நமக்கு வெற்றி தருவார் என்று ஓசன்னா கீதம் பாடிய மக்களோடு இணைந்து நாமும் இன்று பயணிக்க இருக்கின்றோம். இன்றும் நமக்கு பலவிதமான இன்னல்கள், இக்கட்டுகள் நம்முடைய நாட்டிலே வாழ்விலே இருந்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நாம் மீள்வதற்கு ஆண்டவர் வெற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாம் ஓசன்னா என்ற கீதத்தை பாடி ஆண்டவரோடு நாம் பயணிக்க இருக்கின்றோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து இந்த பயணம் வெற்றியின் பயணமாக, ஆசியின் பயணமாக, அருளின் பயணமாக இருப்பதற்கு அனைவரும் பக்தியோடு இந்த பவனியில் புறப்பட இருக்கின்றோம். முன்னுரை பாட பவனிக்கான முன்னுரை வாசிக்கப்படும். அதன் பிறகு அருள்பணியாளர் அழைப்பு விடுப்பார். அதைத் தொடர்ந்து பீடச்சிறார்கள், அருள்பணியாளர், சிறார்கள், பெண்கள், ஆண்கள் என இந்த பவனியிலே நாம் பக்தியோடு பங்கெடுப்போம்.
இப்போது நாம் குருத்தோலை பவனி தொடங்குகிறோம். பவனி என்றால் மக்கள் குதூகலமாக கூடி சாலைகளிலே திரண்டு செல்ல அரசனோ அல்லது அதிகாரியோ அல்லது விழா நாயகனோ பவனி இறுதியில் ஆரவாரமாக அழைத்து வரப்படுவர். ஆனால் நாம் இப்பொழுது பங்கெடுக்க போகிற பவனியானது இதில் இருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. தாவீதின் மகன் என்று போற்றப்பட்ட இயேசு பவனியின் முன்னால் வழிநடக்க உலகம் அனைத்தையுமே தனக்கு பின்னால் இழுத்து கொண்டும் இயங்கிக் கொண்டும் எருசலேமை நோக்கி முனைந்து விரைகிறார். எனவே குருவானவர் நம் எல்லாரையும் அழைத்தவராக, பாஸ்கா கொண்டாட இழுத்துச் செல்பவராக பவனியின் முன்னால் செல்ல நாம் அனைவரும் அவரை பின்தொடர்ந்து பாடல்களை பாடிக்கொண்டும் இயேசுவை புகழ்ந்து கொண்டாடும் அவரது எருசலேமின் நுழைவில் பங்கு பெறவும் அங்கு அவரது இறப்பு உயிர்ப்பு என்ற பாஸ்கா கொண்டாடவும் புறப்பட்டு செல்வோம்.
நாமும் அமைதியுடன் புறப்படுவோம். கிறிஸ்துவின் பெயரால் ஆமேன்.